என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம Vengaya Vadagam, அதாவது இந்த திருநெல்வேலி, இந்த நாகர்கோவில் இந்த பக்கம்லாம் ரொம்ப விசேஷமாக இது வெளிநாடுகளுக்கு இருக்கிறவங்களுக்கு செஞ்சு அனுப்புவாங்க. நல்லா வெயில் காலத்தில் போட்டு வச்சுக்குவாங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, பத்திரமா இருக்கும். இடையில இடையில வெயில் அடிக்கும்போது வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுக்கணும். இது வெயில் காலம். ரெண்டாவது வெயில் காலத்தில் வெங்காயம் ரொம்ப சௌரியமாக கிடைக்கும். இது சாம்பார் வெங்காயத்தில் செய்கிறது தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் நல்லா வெயில் அடிக்கக்கூடிய பருவத்தில் இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ஒரு நாள் போடணும், ரெண்டாவது நாள் காய வைக்கணும், பரட்டி பரட்டி விடணும். அதே மாதிரி ஒரு நாள் மூணாவது நாள் நல்லா மொறு மொறுண்டு காஞ்சிடும். இடையில ஊட ஊட ஒரு நாள் வெயிலில் எடுத்து காஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷு வேறு ச என்ன சாப்பாடுக்காக இருந்தாலும் சரி, சாம்பார், ரசம், தயிர் சோறு இந்த மாதிரி இதுகளுக்கு இதுக்கு மேலே ஒரு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. அதாவது இன்ஸ்டன்ட் பக்கோடா, ரெடிமேடாக பக்கோடா போட்டால் எப்படி ருசியாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெங்காய வடகத்துக்கு தேவையானது சாம்பார் வெங்காயம் முக்கியமானது. சாம்பார் வெங்காயம் தான் இதுக்கு ருசி. சாம்பார் வெங்காயத்தை தான் போடணும். ஒன்றரை கிலோ சாம்பார் வெங்காயம், படி கணக்கில் சொன்னால் ஒரு படி, ஒரு படி ஒன்றரை கிலோ வெங்காயம் ஒரு படி. பச்சை மிளகா ஒரு முப்பது பச்சை மிளகா, ஜீரகம் ரெண்டு சின்ன டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன், கொத்தமல்லி மல்லித்தலை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். சோம்பு அதே மாதிரி சோம்பும் ரெண்டு டீஸ்பூன். தட்டைப்பயிறு, சிகப்பு தட்டைப்பயிரும் போட்டுக்கலாம், வெள்ளை தட்டைப்பயிரும் போட்டுக்கலாம். இது இந்த காராமணின்னு சொல்லுவாங்க அது. இது ஒரு இரநூறு கிராம் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இல்லை நீங்கள் முதல் நாள் நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அதே மாதிரி இது ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் முழு உளுந்து, இதுவும் இரநூறு கிராம். கடலைப்பருப்பு நூறு கிராம், இதுவும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். பெருங்காயம், தூள் பெருங்காயம், உப்பு, கருவேப்பிலை நல்லா ஒரு நல்ல ஒரு பெரிய கொத்து கருவேப்பிலை, கைப்பிடி கருவேப்பிலை பொடிசாக அலசிட்டு கழுவி சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம். இந்த வெங்காயம் உங்களுக்கு எப்படி நறுக்கிறதுங்கிறத காட்டுறதுக்காக இந்த நம்ம வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் எப்படி நறுக்கிறதுங்கிறத காட்டுறேன். இது வடகத்துக்கு நெடுக்கு வாட்டத்தில் கட் பண்ணக்கூடாது, குறுக்கு வாட்டத்தில் கட் பண்ணணும். அது எப்படி கட் பண்ணுறது நான் காட்டுறேன், அதுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் பாருங்கள், தலப்பு இந்த பக்கம் இருக்குது, வால் பகுதி இந்த பக்கம் இருக்குது. அதை நீங்கள் இந்த சைடாக இருந்தாலும் சரி இந்த சைடாக இருந்தாலும் சரி இப்படி குறுக்கு வாடத்தில் கட் பண்ணணும். இந்த பாருங்கள், இப்படி குறுக்கு வாடத்தில் கட் பண்ண, இப்படி குறுக்கு வாடத்தில் இப்படியே கட் பண்ணால் பாருங்கள், அதே மாதிரி இது பாருங்கள், தலைப்பகுதி, இது மேல் தலைப்பு பகுதி சின்ன வெங்காயத்தில், இது கீழ்ப்பகுதி. பாருங்கள், இப்படி வச்சு குறுக்கு வாட்டத்தில் அப்படியே கட் பண்ணிக்கணும். ஏன் அப்படி கட் பண்ணுறேன்டா, இதை நம்ம பிசையும் போது நல்லா நார் நாராக அப்படி உதுத்து போடுவோம். ஒதுக்கும் போது நல்லா அந்த நார் நாராக நார் நாராக பாருங்கள், இந்த மாதிரி நார் நாராக நார் நாராக வரும். நெடுக்கு வார்த்தை கட் பண்ணால் வேறு மாதிரி இருக்கும். இது நல்லா நார் நாராக பாருங்கள், ஸ்ப்ரிங்கு மாதிரி நல்லா ஸ்ப்ரிங் ஆனியன் மாதிரி நல்லா அப்படியே நசுக்கணும்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வரும். இப்போ ஒன்றரை கிலோ வெங்காயத்துக்கு உண்டான அளவு சொல்கிறேன். ஒன்றரை கிலோங்கிறது ஒரு படி, ஒரு படி சின்ன வெங்காயத்துக்குள்ள அளவு. இரநூறு கிராம் உளுந்து நல்லா ஒரு நைட்டு இல்லை ஆறு மணி நேரம் ஊற வச்ச உளுந்து, தண்ணி இல்லாமல் நான் எடுத்து போடுறேன். இப்போ நான் தண்ணி ஊற்றலை, தேவைப்படும் போது கொஞ்சம் தண்ணியை தெளித்து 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 மிக்சியில் அரைச்சிக்கிறேன். கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் இன்னும் நல்லாயிருக்கும், அரைச்சிக்குங்க. எடுத்து நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் நல்லா அப்படியே ஒரு வாட்டி பிரட்டி விட்டுட்டு இது கொஞ்சம் டைட்டாக ஆக சிக்கும். பாருங்க, நல்லா மை மாதிரி நல்லா மை மாதிரி அரைப்பட்டுருச்சு. இப்போ நீங்கள் எடுத்து ஒரு தண்ணியில் அப்படி போட்டிங்கன்னா மிதக்கும். பாருங்க, நல்லா பாருங்க, இப்படி தண்ணியில் போட்டால் அப்படியே மிதக்கும். பாருங்க, மிதக்குதா? அப்படி மிதக்கிற மாதிரியே வந்தால் நல்லா அரைச்சிச்சு, நைஸாகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறோம். தட்டைப்பயிறு இது வெள்ளையும் போடலாம், சிகப்பும் போடலாம். இதுவும் இரநூறு கிராமு, ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சது. இதை கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இது நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. கொட்டை இப்போ இதை அதேமாதிரி முதல்ல பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு இதையும் கெட்டியாக அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கிறோம்.
இதை நம்ம உளுந்து நைஸாக பொங்க மாதிரி ம மிதக்கிற அளவுக்கு வடை பதத்துக்கு அரைச்சோம்னா, இது கொஞ்சம் குறை குறை குறைன்னு தான் அரைச்சிருக்கேன். இது அரைச்சாச்சு. இதை எடுத்து போட்டுக்கோ அதே இதில். இப்போ எடுக்கிறதுக்கு முன்னாடி, அரைச்சிட்டு வலிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான கல்லுப்பு, ஏன்னா உப்பு குறைச்சலாக போட்டுங்க. ஏன்னா காய வைக்கிற பொருளுக்கு நம்ம வாய் பதத்துக்கு உப்பு டேஸ்ட் போட்டு போடக்கூடாது. காஞ்சா உப்பு தூக்கலாக தெரியாது. அதனால் ஒரு முக்கால் பதம் உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு முக்கால் இருந்தால் போதும். முழுசான உப்பு பதம் தேவையில்லை. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இதில் பாருங்கள், இந்த டீஸ்பூனில் சின்ன டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, அது மாதிரி ஜீரகம், அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இதில் நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சி பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சத்தை நறுக்கின பச்சை மிளகாவில் கொஞ்சம் பாதி வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி இதில் போட்டு சேர்த்து அரைச்சிடுறேன். இப்போ தட்டைப்பயிரோட கொஞ்சம் பச்சை மிளகா, ஜீரகம், சோம்பு, உப்பு போட்டு அரைச்சோம். அதே நல்லா அரைப்பட்டுருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நூறு கடலைப்பருப்பு, இதையும் ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சோம். அதையும் தண்ணி இல்லாமல் எடுத்து இதில் போட்டுக்குங்க. இதில் இந்த கடலைப்பருப்போட ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா நல்லா அப்படியே அரைப்படாது, அதனால் இப்படி கிள்ளி பிச்சு பிச்சு போட்டுக்குங்க. காஞ்ச மிளகா உங்களுக்கு பொருள் என்னென்ன தேவையான பொருட்கள்னு காட்டும் போது இதை மறந்துட்டேன். அதனால் இதில் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா நல்லா அப்படியே அரைப்படும், இல்லைன்னா அப்படி சிக்கும். அதனால் அப்படி பிச்சு இப்படி போட்டுக்குங்க. இதுலேயும் கொஞ்சம் கல் உப்பு நல்லா அரைப்படுறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி குறை குறைன்னு அரைச்சிருக்கோம், போதும். இதையும் நம்ம உளுந்து தட்டைப்பயிறு அதோடு சேர்த்து இதையும் கொட்டிக்கிறோம். இப்போ இதை நம்ம எல்லாம் அரைச்சி போட்ட ஒன்றா போட்டிருக்கோம். கடலைப்பருப்பு, தட்டைப்பயிறு, உளுந்து எல்லாம் இருக்குது. அதில் ஒன்றரை கிலோ சாம்பார் வெங்காயம் சொன்ன பாருங்கள், இந்த குறுக்கு வாட்டத்தில் இப்படி வட்ட வட்டமாக நறுக்கியிருக்கேன்ல, அதை இப்படி ஒரு பச நல்லா அப்படி ஒரு பெனை நல்லா அப்படியே அழுத்தி இப்படி ஒரு வாட்டி பிசைஞ்சிடணும். ஒரு வாட்டி பிசைஞ்சு அப்புறம் அள்ளி இதில் போடணும். இப்படி ஒரு வாட்டி பிசையணும்.
நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வரும். நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வர்றதை பிசைஞ்சிட்டு திருப்பி இதில் போடணும். அதே மாதிரி எல்லாத்தையும் பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா போட்டுக்கணும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரி உதிரியாக ரிங்கு ரிங்காக ரிங்கு ரிங்காக அப்படியே வந்துடும். அதே மாதிரி நல்லா அப்படியே பிசைஞ்சு ஒரு வாட்டி உள்ளே வச்சே பிசைஞ்சுக்குங்க. போடும்போது ஒரு வாட்டி பிசைஞ்சு அப்படியே போடுங்க. அப்போ நமக்கு காயிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெங்காயத்தை ஃபுல்லாக இதில் போட்டேன். இப்போ இந்த பச்சை மிளகாயும் அதே மாதிரி ஒரு பெசை பிசைஞ்சு அப்படியே நல்லா அப்படி போட்டுங்க. ஏற்கனவே கொஞ்சம் நம்ம அரைச்சிருக்கோம். மொத்தம் ஒரு இருபது இருபத்தஞ்சி பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது மாதிரி கருவேப்பிலை நல்லா அலசிட்டு பொடிசாக நறுக்கியிருக்கான். அதுவும் ஒரு குத்து கைப்பிடி நல்லா கருவேப்பிலை ஒரு குத்து. மாதிரி கொத்தமல்லி தழை அதையும் நல்லா குறுக அலசிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் அரைச்சிருக்கோம். அதையும் இதில் போட்டுக்கிறோம். பெருங்காயம் பாருங்க, பெருங்காயத்தூள் அதையும் நல்லா ஒரு ரெண்டு டே இந்த சின்ன டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கைட்டை அப்படியே பிசைஞ்சுக்குங்க. உப்பு வந்து இப்போ சமையலுக்கு பயன்பட நம்ம குழம்பெல்லாம் காய்ச்சும் போது டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த கரெக்ட் அளவுக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் குறவாக இருக்கணும். ஏன்னா அந்த குறவாக இருந்தால் தான் காஞ்சதுக்கப்புறம் தூக்கலாக இருக்கும். நம்ம குழம்பு பதத்துக்கு நம்ம டேஸ்ட் பார்த்து ஓகேன்னு சொல்லிட்டு காஞ்சதுக்கப்புறம் உப்பு தூக்கலாக தெரியும். அதனால் உப்பு பார்த்து குறவாக போட்டுக்குங்க. இந்த Vengaya Vadagam செய்யும்போது நைட்டு சாம்பார் வெங்காயம் நைட்டே உரித்து வச்சுக்கோங்க. காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்கு எந்திரிச்சு வெங்காயத்தை எல்லாம் நறுக்கி உளுந்து கடலைப்பருப்பு தட்டைப்பயிரை அரைச்சி நல்லா அந்த மல்லித்தழை வெங்காயம் பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டுட்டு என்ன பண்ணணும்னா காலையில் வெயிலுக்கு முன்னாடியே, வெயில் எட்டு மணி எட்டரைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிழல்லையே போட்டு நீங்கள் அப்படியே இந்த உண்டை உண்டையாக அப்படியே வெள்ளை துணியில் புட்டு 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 வச்சுக்குங்க. அல்லது வெயில் வந்துருச்சு, அங்கே வெயில் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், வீட்டுக்குள்ளேயே சின்ன தட்டில் எண்ணெய் லைட்டாக தட்டில் எண்ணெயை தடவிட்டு அதை கொண்டு போய் வெயிலில் வச்சுக்கலாம். முதல் நாள் வைக்கணும். அன்றைக்கி மத்தியானம் அல்லது சாயங்காலம் அதை பெரட்டி விடணும். பெரட்டி விட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்திங்கன்னா நல்லா ரெண்டு பக்கம் காஞ்சிடும். அதுக்கப்புறம் துணியை விட்டு எடுத்துகிட்டு தட்டில் வச்சுக்கலாம். ரெண்டு நாள் மூணாவது நாள் பொறு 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 பொறுன்னு காஞ்சிடும். எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி புட்டு புட்டு வைக்கிறதுன்றதை காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் லைட்டாக லைட்டாக பட்டும் போடாமல் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. தடவி வச்சுட்டு பாருங்க, இப்படி எடுத்துட்டு கையில் எடுத்து சின்ன சின்ன கிள்ளி கிள்ளி சும்மா ஒரு விட்ட மாதிரி சின்ன சின்னதாக அப்படியே ரவுண்டாக வச்சுருங்க. இதே மாதிரி தட்டில் கீழே எண்ணெயை தடவிட்டு போட்டு, ஏன் எண்ணெய் தடவுறேன்னு சொன்னால் இது சாயங்காலையில் போடுறீங்க, சாயங்காலம் அப்படி பிரட்டி வைக்கணும். இதை எடுத்துட்டு பாருங்கள், இப்படி எடுத்து அப்படி பிரட்டி வைக்கணும். காஞ்ச உடனே எடுத்து இந்த பாருங்கள், இப்படி எடுத்து மறுபடியும் அந்த அடியில் பிரட்டி வைக்கணும். ஏன்னா மேல் பக்கம் காஞ்சிருக்கும், கீழ்ப்பக்கம் காயாமல் இருக்கும். சாயங்காலமாக பிரட்டி வச்சுருங்க. மறுநாள் ரெண்டு பக்கமும் காஞ்சிரும். அடுத்த நாள் நீங்கள் எடுத்து எல்லாத்தையும் ஒரே தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நம்ம மூணு நாளைக்கு முன்னாடியே இதே மாதிரி சேம் தான். அந்த பாருங்கள், இதே தான். பார்க்க அது பெருசாக தெரியும், காஞ்சதுக்கப்புறம் இப்படி சுருங்கி வந்துடும். இதை அதே தான் சேமாக அப்படி பிரட்டி வச்சு எடுத்துருக்கோம். நல்லா காஞ்சு சல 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 சலன்னு நல்லா மொறு மொறுண்டு ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு பெருசாக தெரியும், காஞ்ச உடனே சின்னதாயிரும். இப்போ இதை வறுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை நம்ம மூணு நாளைக்கு முன்னாடி செஞ்சு நம்ம எடுத்து வச்ச வீடியோவில் காட்டுறதுக்காக. அப்போ இதை நல்லா சல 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 சலண்டு காஞ்சிருச்சு பாருங்கள். அடிப்பக்கம் பிரட்டி பிரட்டி விட்டது, இது மேல் பக்கம். அடிப்பக்கம் பிரட்டி விட்டதுனால இது மாதிரி இருக்கும் பாருங்கள். இது மேல் பக்கம், இது அடிப்பக்கம் பாருங்கள். தட்டுடைய அச்சு இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம பிரட்டி பிரட்டி எடுத்து வச்சு ரெண்டு பக்கம் காஞ்சி மூணாவது நாள் நல்லா பொழு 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 பொழுன்னு காஞ்சிரும். இப்போ நம்ம எப்பப்போ தேவையோ தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்து தீயை மிதமான தீ சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வறுத்தா போதும். ரெண்டு நிமிஷம் அதுக்குள்ளே அப்படியே பொறு பொறுன்னு வந்துடும். கருகாமல் வறுத்து எடுத்து வைங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்து சாப்பிட்டு பார்க்கும்போது ஒரு இன்ஸ்டன்ட் பக்கோடா, வெங்காய பக்கோடா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பிரமாதமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க, அருமையாக இருக்கும். அவங்க ஒரு அவசரத்துக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸில் எடுத்துகிட்டு போகும்போதோ சைட் டிஷ் எதுவும் உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு அது இதுன்னு எது தேவையே இருக்காது. இதே மாதிரி ஒரு வறுத்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சாம்பாருக்கோ ரசத்துக்கோ தயிர் சாதத்துக்கோ அருமையாக வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நான் கொஞ்சோண்டு எடுத்து உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். தீ நல்லா ஹையில் வச்சுருந்தேன். இப்போ தீயை பொரிக்க போகிறோம். தீயை மினிமமாக சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடணும். காஞ்சிட்டு எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சூட்டு தணியணும். தணிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சமாக போட்டு கருகிக்கூடாது. போட்டவுடனே பொரித்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாம். ஏன்னா இதில் வெங்காயம் போட்டிருக்கோம், சட்டுன்னு கருகிரும். தீ மிதமான தீயில் வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொஞ்சோண்டு இப்போ இந்த பாருங்கள், கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே கருக ஆரம்பிச்சிடும். டக்குன்னு எடுத்துடணும். இந்த Vengaya Vadagam செய்கிறதுக்கு மூணு நாள் ஆகும். எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். ஒரு அவசரத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பொரித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க பேச்சுலருங்களுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க. அவங்க சைட் டிஷ் எதுவும் தேட மாட்டாங்க. ஒரு காய்கறி பொரியல் கறி எதுவும் அவசியம் இல்லை. தயிர் சாதம், ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே இது ஒரு அருமையான பழைய சாதத்துக்கு அருமையானது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் அடுத்த வீடியோ எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.